இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாட்டும் கூட கடந்த ஐந்து ஆண்டுகளாக இங்கே வந்து உங்களையெல்லாம் ஒரு பெரிய பாகியும் அதற்கெல்லாம் முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மேடையில் இருக்கிட்டாங்க முன்சாமி அவர்கள் தலைமையில் இந்த விழாவை மிகச் சிறப்பாக இந்த பகுதியில் அவரை கூட்டு வர இந்த ஆண்டு பார்க்க நிறைய குழந்தைகளை பார்க்கப்படுகிறது நிறைய இளைஞர்களை பார்க்கப்படுகிறது பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள்லாம் அவர் கொடுத்தாங்க எந்த அளவுக்கு சரித்திரத்தின் மீது ஆர்வமாக தங்களுடைய தலைவர்கள் மீது இருக்கக்கூடிய பற்றங்களோடு இந்த நிகழ்ச்சியில் நாமும் பங்கேற்க வேண்டும் நம்முடைய மரியாதையை செலுத்த வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளத்திற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே நேரத்தில் நேரக்கூடிய ஓ எஸ் செங்கோன் ஐயாவில் இருக்கிறார்கள் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை மரியாதை தெரிவித்துக் கொள்கின்றனர் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இந்த விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அந்த பகுதியினுடைய முன்னாள் மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் வேதானந்தன் அவர்கள் சிவசுங்களுடைய அவர்கள் என்னுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற ஒன்றிய செயலாளர் உட்பட எல்லா மூத்த தலைவரும் இருக்கிறார்கள் அவர்களுக்கும் என்னுடைய மரியாதை கலந்த வணக்கத்தை வாழ்ந்து தெரிவித்துக் கொள்கிறேன் விவசாயிகளினுடைய தலைவர் அண்ணன் ஜி கே நாகராஜ் அவர்கள் ஒரு ஒரு ஆண்டும் இந்த நிகழ்வு எதற்கு நம்ம போகிறீர்களோ இந்த நிகழ்வுக்கு செல்ல வேண்டும் என்று வேட்டை எப்பொழுதும் இந்த நிகழ்வு முதல் நாடான மிக முக்கியமாக நம்முடைய நாட்டாமை நம்முடைய அன்பால் துன்பின் சார் அண்ணன் தவன்குமார் அவர்கள் உங்களுக்கு தெரியவங்க தான் மிக முக்கியமாக நிறைய கதாபாத்திரங்களுக்கு நடத்திட்டு இருக்கிறார் சமீபத்தில் இந்த ஸ்ரீ பெட்ரோல் அவசர அப்படிங்கிற படத்தில் மிகச்சிறப்பாக ஒரு மிடில் கிளாஸாக நாம் வரக்கூடிய பிரச்சனை எல்லாம் அந்த படத்துல ஒரு மிடில் கிளாஸ் மனிதனாக இன்னைக்கும் சினிமா ஷூட்டிங் ஆனா ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு தொலைபேசியில் பேசிய பொழுது இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க நம்முடைய ஆடிப்பெருக்கு இந்த பகுதியில் எப்படி இருக்கும் என தெரியும் தமிழ்நாடு முழுவதும் அரசியல் கட்சி பதினாறு ஆண்டுகள் தனித்தன்மையாக நடத்திய ஒரு தலைவர் தமது ஒரு கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முழுவதும் தான் நரேந்திர மோடி ஐயாவுடைய தரத்தை வலுப்படுத்த வேண்டும் அதற்காக ஐயா ஓடி இணைந்து நம்ம பாரதிய கட்சிக்குள்ள வந்தாங்க ஆனா இந்த ஆடி பெருப்பு இந்த விழாவில் இத்தனை மாபெரும் தலைவர்களுக்கு ஒரே நாளில் விழா எடுக்கிறீங்களா பல்வேறு ஓரி ஐயாவுக்கு விழா எடுக்கிறீங்களா வீரன் சின்னமலை ஐயாவுக்கு ஒரே இடத்துல அதே ஊரில் அதே பகுதியில் இங்கே விழா நடந்து கொண்டிருக்கிறது அதெல்லாம் தாண்டி குணால நாடார் ஐயாவுக்கும் இன்னைக்கு விழா நடந்து அது அதெல்லாம் தாண்டி இத்தனை ஆயிரம் சகோதர சகோதரர்கள் யாருமே ஜாதி மதம் எதையும் பார்க்காம தேசியவாதிகளுக்காக கலந்து இருக்கக்கூடிய இந்த காட்சியை நான் பார்த்தே ஆக வேண்டும் என்பதற்காக இருந்த வேலையெல்லாம் ஒத்திவைத்து விட்டு பதினைந்து நாட்களுக்கு முன்பே முடிவெடுத்து இந்த விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய அண்ணன் சரண்குமார் அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு வணக்கத்தை நான் அன்பு சொந்தங்களே குறிப்பாக இளைஞர்கள் இருக்கிறனால கடையேழு ஏழு அதை நம்ம சொன்னா கூட யார் பண்ணாங்க அந்த மாதிரி எல்லாம் ஒரு வல்லல் வந்து தன்னுடைய போர்வையே மயிலுக்கு கொடுத்து மயிலுடைய அழகு வருவதற்கு ஒரு தன்னுடைய போர்வையை ஒரு நெல்லிக்கணி கிடைத்த பொழுது கூட அதை நான் சாப்பிட்டேன்னா நான் இளமையாக இளமையா ஆனால் என்னை விட அவை பாட்டி சாப்பிட்டாங்கன்னா எப்பொழுதும் இளமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவை பாட்டி கொடுப்பாங்க கோட்டை பெரிய பெரிய மதிர்ச்சுவர்கள் மட்டும்தான் ஒரு மன்னனுக்கு அழகாக இருக்கும் பொழுது அதையெல்லாம் தாண்டி ஈகை குணம் மூலமாக ஒரு மன்னனுக்கு அழகு என்பதை விழுந்த அதிகமான மன்னன் வருவாங்க இன்னைக்கு இன்னைக்கும் அரசு விழா நடந்து கொண்டு பேசும்போது கொல்லிமலை பகுதியில் இது போன்ற ஒரு வள்ளல் இருந்தால் அது வள்ளல் மட்டுமல்ல வீரத்திற்கும் தலை சிறந்த ஒரு மனிதர் ஒரே நேரத்தில் அந்த மனனுடைய வில்லம் என்பது புறான ஒன்று இருந்து பல இடத்துல நம்ம பல இடத்துல இன்னைக்கு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கழிந்திருந்தாலும் கூட இளைய சமுதாயத்தில் ஒரு சின்ன சந்தேகம் ஆயிரம் ஆண்டு ஆட்சி அதை ஆவணப்படுத்திருக்கிறாங்க ஆனால் இது போன்ற விழாவை நாம் நடத்துவதன் மூலமாக மட்டும்தான் அதை ஆவணப்படுத்த முடியும் ஒரு ஒரு ஆண்டும் விழா நடக்கப்பொழுது ஒரு ஒரு ஆண்டும் புதிய இளைஞர் வரும்பொழுது ஒரு ஒரு ஆண்டும் பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய கூட சிறு குழந்தைகள் வரும் பொழுது அப்போதான் தெரியும் ஓ பள்ளி நுழைச்சிட்றாங்க இது போன்ற ஒரு சிறப்பான மனிதர்கள் ஒரே வில்லில் வேலம் வெம்புலி வேலத்தை நுழைந்து வெம்புலியை நுழைந்து அதே வில் தலைமானை நுழைந்து அதே வில் நான்காவதாக பன்றியை நுழைந்து அதே வில் ஐந்தாவதாக உடும் குடும்பனுடைய கண்ணை நுழைவதற்காக எவ்வளவு பெரிய ஒரு விரும்பித்தைக்காக எல்லாம் ஒரு அற்புதமான புத்தகத்தில் வரலாற்று அதிகமாக நம்முடைய முனைவர் கா வில்லவன் ஐயா கல்வியில் ஓர் என்கிற அற்புதமான புத்தகத்தை வெளியிட்டு படிக்கும் பொழுது மட்டும்தான் எல்லா கூட வந்து முருசாமியை வெளியிட்டு ஒரு ஒரு ஆண்டும் நீங்க வரும்போது இந்த புத்தகத்தினை கொடுப்பாங்க ஐந்தாவது ஆண்டாக இந்த புத்தகத்தை கொடுக்குறாங்க ஒரு ஒரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான பிரதிகளை அச்சிட்டு இளைய சமுதாயத்துக்கு போகணும் அவங்க படிக்கணும் பாடலில் வல்வில்ூரி ஐயாவிற்கு என்ன செய்ய முயன்ற கடையேழு வல்லல்கள் தான் ஒருவர் வல்லலுக்கும் இருக்கக்கூடிய தனிப்பட்ட சிறப்பு என்ன எதற்காக நாம் இதை கொண்டாடுகின்றோம் கொல்லிமலை பகுதி சேந்தமங்கலம் ராசிபுரம் உள்ளிட்ட நாமங்கள் எல்லா பகுதியிலும் கூட வல்வியில் ஊரை ஐயாவலை ஆழ்த்தி அவ்வளவு சிறப்பாக இருப்பது அதனால கொல்லிமலைக்கு போய் நம்ம பார்க்கணும் யாராவது இளைஞர் படிக்கிறாங்கன்னா இடையில கொல்லிமலைக்கு டூர் போகும் வல்வில்ோரி ஆட்சி பண்ண பகுதியும் எட்டி பார்த்து விட்டு மரியாதை செலுத்தி விட்டு வர வேண்டும் என்பதை எல்லாம் ஊக்கப்படுத்துவதற்காக அண்ணன் முனுசாமி அவர்கள் தலைவர் வல்வில் வரலாற்று பேரவை அவர்கள் ஒரு ஒரு ஆண்டும் காலமயனூரில் கோயில் சுவாமி விஜய் சுவாமி ஐயா பாருங்க அமைதியாக ஐயன் கூட ஐயா முன்னாடி அப்படி ஈரோட்டில் விஜய் விஜய் சுவாமி ஐயா காலவையரவர் கோவிலை நிறுவி மிகச்சிறப்பாக அந்த கோவிலை நடத்தி நம்ம போன்ற எத்தனையோ மாதிரி பக்காதிகள்லாம் இன்னைக்கு விஜயசாமி ஐயாவுடைய சீரர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம் இந்த அற்புதமான விழாவிற்கு விஜயசாமி ஐயா வந்திருக்கிறாங்க ஐயாவர்களுடைய வாழ்வுத் தலைவர்கள் குறிப்பாக இளைஞர்கள் தை புத்தகத்தை படிக்கணும் போல் ஒரு ஆண்டு முழுசாமியை நம்ம முக்கம் கொடுக்குறாங்க வாங்குகிறோம் எங்கேயோ வச்சிட்டு போயிட்டோம் அப்படிங்கிறதில்லாமல் இந்த புத்தகத்தை முழுமையாக படித்து இந்த வரலாற்று எல்லாம் புரிந்து கொண்டு வல்வியல் உரையை ஆட்சி செய்த பகுதியிலாம் சென்று அதை பார்த்து நம்மை நாம் கௌரவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு சொல்லிக்கொண்டு வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பார்ந்த தலைவர்களுக்கும் மிக முக்கியமான பெரிய ஒரு ஒரு ஆண்டும் கூட இங்கேயே இருந்து மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு நான் என்னுடைய என்னுடைய நிஞ்சார்ந்த நன்றி கூட அதே நேரத்தில் அண்ணன் முனுசாமி அவங்களுடைய இல்லத்தில் சமீபத்தில் மிகச் சிறப்பாக திருமணம் நடந்து கொண்டிருக்கிறது அதே நேரத்தில் அண்ணன் ஜி கே நாகராஜ் அவனும் ஊரில் நான் அமெரிக்காவில் இருக்கிற கட்டாயம் திருமணத்துக்கு வர முடியும் எங்கள் அண்ணன் சரத்குமார் அவர்கள் விஜயசுவாமி அவங்க எல்லாமே இருக்கிறாங்க இந்த நேரத்தில் மணமக்களுக்கு அற்புதமான நாளில் இந்த அற்புதமான மங்களகரமான மஞ்சளை மணமக்களுக்கு ஒப்படைத்துவிட்டு எங்களுக்கு போகிறோம் நீங்களும் எங்களை நான் கல்யாணத்துக்கு வரல அப்படிங்கிற கோபத்தை எல்லாம் அந்த யூர் வின் கட்டாயமாக வர்றோம் இதை கொற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு நேரத்தில்